சாமானிய இந்தியர்களுக்கான அத்தியாவசிய நிதி உதவி குறிப்புகள். நிதிகளை சரியாக நிர்வகிப்பது என்பது ஒரு முக்கியமான திறமையாகும். ஒவ்வொரு தனிநபருக்கும் சரியான முடிவுகளை எடுக்கவும், அவர்களின் பணம் தொடர்பான இலக்குகளை அடையவும், அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் இது உதவுகிறது. பட்ஜெட். ஒருவர் தன் பணத்தை முறையாக கையாள்வதற்கு பட்ஜெட் உருவாக்க வேண்டியது அடிப்படையான விஷயமாகும். வருமானம் மற்றும் செலவுகளை கண்காணிப்பதன் மூலம் ஒவ்வொரு தனிநபரும் தங்கள் நிதி நிலைமையை பற்றி தெளிவான கண்ணோட்டத்தை பெற முடியும். அவசர கால நிதிகள். திடீர் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க அவசர நிதியை உருவாக்குவது மிகவும் முக்கியம். எனவே ஒவ்வொரு இந்தியரும் தங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை அவசர கால நிதிக்காக தவறாமல் ஒதுக்க வேண்டும். கடன். கடன் வாங்குவது தவறில்லை, ஆனால் புத்திசாலித்தனமாக கடன் வாங்க வேண்டும். அதிகமாக கடன் வாங்கி செலவு செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிக வட்டியுடைய மோசமான கடன் உங்களது நிதி முன்னேற்றத்தை தடுக்கலாம். நீண்ட கால திட்டமிடல். நீண்ட காலத்திற்கான திட்டமிடல் என்பது கடைசி காலத்தில் நிம்மதியாக ஓய்வு பெறவும் உங்களது நிதி சார்ந்த இலக்குகளை அடையவும் அவசியமானது. ஒவ்வொரு தனிநபரும் தங்களது செல்வத்தை காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொள்ள மியூச்சுவல் ஃபண்ட், ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மற்றும் வருங்கால வைப்பு நிதிகள் போன்ற விஷயங்களில் முதலீடு செய்ய வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது நித்ரா லைஃப் செயலியுடன்.